வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்களின் கேலியும் போலியும் என்ற புத்தகத்தின் 11வது கவிதையை இங்கு அளிக்க உள்ளேன். இந்த கவிதை பாரதியாரின் ஊழிக்கூத்து என்ற பாடலைப் போல் திரு சிட்டி எழுதியுள்ளார். காலந்தொகுத்த காலை பட்டியல். இடியொடு கொட்டிய அடைமழை வெள்ளம் ஓட, கரும் இருளையசைக்கும் புயலொடு புனலும் பாய, காட்டில் அடிபெயர் மரங்கள் செடிகொடி பலவும் சரிய, அங்கே விடியும் வேளை விதியுறவாடும் காலை, காலம் காலம் கற்பனை வெட்கும் காட்சி அவ்வலங்கோலம். வரையறையற்ற இருகரு நாகம் போலே தண்டவாளம் நெளிந்து வளைந்து கிடந்தன மேலே, உயர்கரை இடு மேட்டைக் கரைத்திடு வெள்ளத்தாலே, அந்தோ ஆடுது பாதை ஆதரவில்லை கீழே. மோசம் மோசம் விரைவொடு வண்டிகள் வந்திடில் எல்லாம் நாசம். மாறி நனைந்திடு காரிருள் போர்வை கிழிய, பலர் மனதில் எழுந்திடு மகிழ்தரு நினைவுகள் அழிய, புகை வாரி இறைத்து விரைந்திட தூரம் கழிய, ஐயோ வருதே வண்டி வழியில் பாலம் தாண்டி. அப்பா அப்பா அவ்விர வல்வழி அன்றவர் வந்தது தப்பா. பூட்டிய வண்டிகள் ஆட்டம் எடுத்தன மோதி, முதல் புகைவிசை வண்டி திகைத்து விழுந்தது பாதி, அதை மாட்டி இழுத்தன நீட்டி குலுக்கின மீதி, கீழே வெள்ளம் தோண்டிய பள்ளம் மூடின வீழ்ந்து, ஐயோ ஐயோ ஆவி இழந்தவர் கூவி அழைத்தது மெய்யோ. சிலருடை தலைகள் சிதறிப்போய் பொடியாக, இடை சிக்கி மடிந்தவர் சுக்கல் பல நூறாக, பலர் அலறி எழுந்தனர் அங்கம் இழந்துடன் சாக, ஒரு கணக்கிலடங்கா காலன் பட்டியல் நீளம். கோரம் கோரம் கொடுமை மூலம் தீருமோ பூமியின் பாரம். நன்றி, வணக்கம்.